Periyar சொன்ன வார்த்தை தான் உண்மைதான் அவர் சொன்னது. பட் இந்த நேரத்தில் அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களிடையே வெறுப்புணர்ச்சி ஏற்படும். பெரியார் மேலே ஏற்படாது, இவர் மேலே தான் ஏற்படும்.
திராவிட மேட்டரில் என்னென்ன இருக்கோ அவங்கள ஒழிக்க போகிறாரா? நல்லா தானே இருக்குது, நல்லா தான் இருக்குது. அவர் கொள்கை நல்லா தான் இருக்குது.
யார் சீமானா? சீமான்னா சும்மா வாய் பேச்சு, அவருக்கு என்ன இருக்கு?
அந்த பெரியாருன்னு வந்தாலே திராவிடம்னு சொல்லி மக்களுக்குள்ள மைண்டுக்குள்ள வந்துருதுன்னு நினச்சி தான் அவர் அந்த மாதிரி பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் மறைச்சு விட்டாங்க. இந்த டிமெரிட் எங்கேயாவது ஒரு வார்த்தை விழுந்திருக்கும் பாருங்க, அதை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணுறது ஏற்புடையதா இல்லை.
திராவிடம் உங்களுக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லலாம். அதுக்காண்டி ஒரு தலைவர்களை பேசுறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும்.
சீமான் வந்து அட்லீஸ்ட் நிறைய இடத்துல கத்திக்கினே இருக்கார்ல, அவர் எவ்வளோ கத்தினாலும் சரி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. நம்ம மக்கள் வந்து புது டிசைன், அதில் மெயின்லி தமிழக மக்கள் பயங்கரமான டிசைன்.
தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்கு. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
அவர் இந்த நேரத்தில் அந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்னதெல்லாம் உண்மை, பெரியார் சொன்ன வார்த்தை தான் உண்மைதான் அவர் சொன்னது. பட் இந்த நேரத்தில் அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களிடையே வெறுப்புணர்ச்சி ஏற்படும். பெரியார் மேலே ஏற்படாது, இவர் மேலே தான் ஏற்படும். பகை உணர்ச்சி ஏற்படுத்துகிறாரு சமுதாயத்தில். அது நல்லதல்ல. எவ்வளோ தலைவர்கள் என்னெல்லாமோ பேசியிருக்காங்களே, அண்ணா கூட சில டைமில் பேசியிருக்கிறாரு குறைகள். அதனால் பழைய தலைவர்கள் சொன்னதை இந்த காலகட்டத்தில் அது எடுபடுமாங்கிறது சந்தேகம். அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.
திராவிடத்தையும் பெரியார் பெரியார்னு சொல்றதையும் ஒழிக்கிறது என்னுடைய கொள்கை அப்படிங்கிறாரு.
அப்படின்னா அவர் தான் ஒழியணும். வேர் ஊனி கிடக்குது. 49 ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு ஆலமரமாக இருக்குது. எவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிடிக்க இல்லையோ, நான் அன்னையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த கூட்டணிக்கு தான். எனக்கே தெரியல, ஃப்ரீ மைண்டடு, மைண்டு செட்டப் ஆகிட்டுது.
ஏன் அப்படி?
ஏன்னா 65ல் அவர் கூட நானும் சிறையில் இருந்தேன், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில்.
யார்
பாளையங்கோட்டைக்காரன் நான். அன்றைய கலைஞரோட நான் மாணவன். நாங்கள் 500 பேர் அரெஸ்டடு, பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்தவன். அன்னைக்கு எனக்கு ஒரு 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 கருத்து தென்படுது. அன்னையிலிருந்து இன்றைக்கி அந்த கட்சி தான் ஓட்டு போட எனக்கே தெரியல.
ஏன் போடுறீங்கன்னு உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
எனக்கே தெரியல. Free minded, free சைட்.
set ஆயிடுச்சு மைண்டு.
ஆமாம், அந்த 67லேருந்து அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்கேன். 7வது தடவை போடுறேன் அந்த கூட்டணி இல்லை அந்த கட்சிக்கு. காரணம் என்னவென்றால் அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. Because ஏழை மக்கள் எவ்வளவு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு கிராமப்புற மக்களுக்கு கலைஞர் போட்ட ஜீவெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் மறைச்சு விட்டாங்க. இந்த டிமெரிட் எங்கேயாவது ஒரு வார்த்தை விழுந்திருக்கும் பாருங்க, அதை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணுறது ஏற்புடையதா இல்லை.
இப்போ அந்த சர்ச்சை ஆனதுக்கு அப்புறம் வந்து திராவிடத்தையும் பெரியாரியத்தையும் நான் வந்து ஒழிக்கிறதே என்னோட கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி?
பெரியாரோட கொள்கை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த மாதிரி கொள்கை ஒழிக்கணும்?
இல்ல, சீமான் அவர்களுடைய கொள்கை அதுவா? இந்த சர்ச்சையானதுக்கு அப்புறம் பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசிட்டாருங்கிறது சர்ச்சையானதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் போய் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன இப்படி பேசிருக்கீங்க, இதுக்கு எந்த ஆதாரம் இருக்குன்னு கேட்டதும், இல்லை நீங்க பெரியார் பெரியார்னு நீங்க பேசுறதையும் இந்த திராவிடத்தையும் ஒழிக்கிறதே என்னோட கொள்கை அப்படிங்கிறாரு.
திராவிடம்னா எந்தெந்த கட்சி? எல்லா திராவிடமா?
திராவிட கட்சிகள்ங்கிறது இங்க இருக்கக்கூடியது,
இருக்கிற எல்லா கட்சியும் அந்த திராவிடம் மேட்டரில் என்னென்ன இருக்கோ அவங்கள ஒழிக்க போகிறாரா?
அதெல்லாம் ஒழிக்கிறதே என்னோட கொள்கைங்கிறாரு.
நல்லா தானே இருக்குது, நல்லா தான் இருக்குது. அவர் கொள்கை நல்லா தான் இருக்குது.
இப்ப இந்த பேச்சு சர்ச்சையானதுக்கு அப்புறம் வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பெரியாரத்தையும் திராவிடத்தையும் வந்து நான் ஒழிக்கிறதே என்னோட கொள்கை அப்படிங்கிறாரு.
யார் இவரா? யார் சீமானா?
சீமான்
சீமான்லாம் சும்மா வாய் பேச்சு. அவருக்கு என்ன இருக்கு, என்ன ஆள் இருக்கு, என்ன இருக்கு, அவரெல்லாம் என்ன அது?
இந்த திராவிடத்தை ஒழிச்சிட முடியுமா?
அது எப்படி சும்மா பேசிட்டு வேணா போகலாம், பேசிட்டு ஒரு ஆள் போய்கிட்டே இருக்கலாம். நம்மளை மாதிரி ஆளுங்க என்ன பார்ப்பாங்க, ஒரு சிலர் என்ன இருந்தாலும் மெண்டல் மாதிரி பேசிட்டே இருக்கேன்னு போவாங்க. இதில் ஒழிக்க இருக்க, இவர் எப்படி ஒழிப்பார்?
ஏன் தமிழ் தேசியம் வந்து தமிழ்நாட்டுல எடுபடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு?
தமிழ்
தமிழ் தேசியம் ஏன் வந்து வரமாட்டேங்குது? இப்ப சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை முன் வச்சுதான் வராரு.
ஏங்க அவர் சீமான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் முதல் அவருக்கு என்ன தெரியுமா? சீமானுக்கு தமிழ் தேசியம் சீமானுக்கு தெரியுமா அவருக்கு? அவர் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து நான் வந்து பிரபாகரன் போனேன், ஆமக்கறி சாப்பிட்டு நான் தான் பிரபாகரனுக்கே துப்பாக்கி எடுத்து சுற்று பழைய கொடுத்துட்டு கிடக்காரு. இதெல்லாம் நம்மள மாதிரியா இருக்கு.
திராவிடம் மட்டும்தான் பெரியாரோட ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி, அந்த பெரியாருன்னு வந்தாலே திராவிடம்னு சொல்லி மக்களுக்குள்ள மைண்டுக்குள்ள வந்துருதுன்னு நினச்சி தான் அவர் அந்த மாதிரி பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரியார் வேறு, திராவிடம் வேறுங்க. பெரியார் வந்து கடவுள் மறுப்பு எப்போ கொண்டு வந்தாரு? மக்களுக்கு அது ஒரு நன்மையை பயக்க முடியாம போகுது. கடவுளுங்கிற ஒரு, அதாவது மூட நம்பிக்கையை, ஒரு சில மூட நம்பிக்கைகளை மட்டும்தான் உள்ள கொண்டுட்டு வரும்போது தான் அது மொத்தத்திலே அதை என்னால் ஒழிக்கவே முடியல. ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து டோட்டலாகவே ஒரு விஷயத்த அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் கடவுள் மறுப்புங்கிறத கொண்டு வந்தார். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இத்தனைக்கும் அவர் பண்ண எவ்வளோ விஷயங்கள், பெண்களுக்காக அவர் எவ்வளோ போராடி இருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை பேருக்கு சுதந்திரத்துக்காக அவரோட போராட்டங்களை நம்ம சொல்லவே முடியாது. இன்றைக்கும் எனக்கு ஒரு 4 விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா மற்றவங்களுக்கு 1000 விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விஷயம். திராவிடம் உங்களுக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லலாம். அதுக்காண்டி ஒரு தலைவர்களை பேசுறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும்.
இப்ப அவர் பெரியார் அவர்கள் குறித்து இந்த மாதிரி பேசுறதுக்கான காரணம் என்ன? அப்படி சொல்றாருன்றது ஆதாரமே இல்லைங்கிறாங்க.
இல்லை, ஆதாரம்லாம் இருக்குது. அண்ணாமலை சொன்ன மாதிரி ஆதாரம்லாம் இருக்குது. நானும் பெரியாருடைய மீட்டிங்லாம் போயிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே கிண்டல் பண்ணுவார். அவர் சமுதாய சீர்திருத்தால வேறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் இந்த 21ஆம் நூற்றாண்டில் அவர் சொன்ன கருத்தை மறுபடியும் சொல்லி சமுதாயத்தில் பகை ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளவோ வேலைகள் இருக்குது, நீ எவ்வளவோ மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள். அவரெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய தலைவர். பழைய கருத்து சொன்னார். இது தனிப்பட்ட ஒரு ஹீரோ வர்ஷிப் தான். அது தனிப்பட்ட முறை சொன்னால் நமக்கு விளம்பரம் கிடைக்குங்கிறக்காக தான் சொல்லியிருப்பாருங்கிற ஒரு சந்தேகம்.
சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து பேசினதுங்கிறது வந்து குதிரைவாலியான தரம் சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான், அது பேசக்கூடாது. அது எப்பமோ பேசினாரு. நல்லா பெரியார் இல்லைன்னா நீ கல்லூரி பிரின்ஸ்பால் இருந்து ரிட்டையர்டு. சின்ன கிராமத்தில் விவசாயம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். நந்தனங்கல்லூரியில் வந்து பேராசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கேன்னா because of Periyar, சந்தேகமே வேண்டாம். ஆனால் ஒரு சில வார்த்தை சொல்லியிருக்கிறது உண்மைதான். கடவுளே இல்லைன்னாரு. நான் தினசரி விநாயகரை வழிபடுறேன், தினசரி முருகனை வழிபட்டு தான் வேலை செய்கிறேன், அது வேறு. அவர் சொன்ன கருத்தெல்லாம் சமுதாய சீர்திருத்த கருத்தில் ஒன்று ரெண்டு அப்படி இருக்கத்தான் செய்யும். பெரியார் இல்லைன்னா நிறைய பேர் நீ வேலை வாய்ப்பே இருந்திருக்காது. ரிசர்வேஷன் because of Periyar, Ambedkar இல்லைன்னா ஏது ரிசர்வேஷன்?
அம்பேத்கர் தான் வந்து சட்டத்தை கொண்டு வந்தார் அனைவருக்கும் ஓட்டுன்னு. அந்த சட்டத்தை அப்படியே திருப்பி மாற்றி டேக்ஸை ஒழுங்காக கட்டுறவங்களுக்கு ஓட்டு, இல்லை எலெக்ஷனோட அட்மிஷன் அந்த அட்மின் வந்து தெரிஞ்சவங்களுக்கு அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி அப்புறம் தான் எலெக்ஷன் ஐடியா கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் இந்த பூக்கட்டுறாயா தெருப்பு இருக்கிறவங்க இவங்களாம் எந்த வித நாலேஜும் இல்லாமல் 500 ரூபாய் 5000 கோடியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு ஓட்டு போட்டுறாங்க. அந்த தப்பு நடக்காமல் இருக்கும். ஸோ வாக்காளரை தேர்ந்தெடுக்கணும். ஸோ இந்த விஷயத்தில் சீமான் வந்து அட்லீஸ்ட் நிறைய இடத்துல கத்திக்கினே இருக்கார்ல, அவர் எவ்வளோ கத்தினாலும் சரி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. நம்ம மக்கள் வந்து புது டிசைன், அதில் மெயின்லி தமிழக மக்கள் பயங்கரமான டிசைன்.
ஆனா பெரியார் அவர்கள் மீது ஏன் இந்த மாதிரி சீமான் வந்து இந்த மாதிரி பேசுறாங்க?
அது சமுதாயத்தில் தனிப்பட்ட தனக்குன்னு ஒரு இடம் பிடிக்கணும், விளம்பரம் வேணும். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நல்ல மனிதர் சீமான், வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி. என் மாணவன் கூட அவர்கிட்ட பிஎம்ஆ இருக்கான்னு தெரியும். நல்ல வளர்ந்து வருகிற ஒரு அரசியல்வாதி இப்படி சொல்கிறார் என்றால் தனிப்பட்ட ஒரு நம்ம பேர் விளம்பரமாக இருக்க வேண்டும். அப்போ சொன்னது எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் கருத்தை சொல்லுங்க, தப்பு கிடையாது. இப்போ 61 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். தேவையில்லாத கருத்து. அவர் அன்றைய நிலைமத்தில் 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார், சொன்னாலும் உண்மைதான். பட் இந்த தருணத்தில் அதை எடுத்து சொல்லணுமாங்கிறது அவசியமே இல்லை.
ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து அது புத்தகத்துல எந்த இடத்துல இடம் பெற்றிருக்குன்னு சொல்லி நான் ஆதாரம் கொண்டு வரேன்னு சொல்றாரு.
உண்மைதான். அதான் எனக்கு நானே ஆதாரம், சாதாரண ஒரு பேராசிரியர் ஆதாரம் கொடுக்க முடியும். அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். பட் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது எழுபடாது. இந்த காலகட்டத்தில் இது அவசியமே இல்லை. 2024 இருக்கும், எவ்வளவோ பிரச்சனை இருக்கு.
சீமான் பேசுறது எல்லாரும் பார்க்குறீங்க, நாளை பின்ன விஜய் பேசுவார், அதையும் பார்ப்பீங்க.
மக்கள் மன்றத்தில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறேன்.
மக்கள் நீங்கள் தான் மாறணும். மக்கள் நம்ம மாறாமல் எதுவுமே மாறாது.
என் வீட்டில் ஒரு குழந்தை வந்து ஃபாரினில் இருக்குது. நான் இங்கே இருக்கிற மாலில் கூட்டிகிட்டு போனப்போ ஐஸ்கிரீம் டிஷ்யூ பேப்பரை நம்ம இந்தியன் புத்தியோடு நான் டக்குன்னு இப்படி போடுன்னு சொன்னதுக்கு, சின்ன குழந்தை 2.5 வயசு குழந்தை போடுன்னு சொன்னதுக்கு, அது லண்டனில் வளர்ந்ததுனால டஸ்ட்பினில் தான் போடுவேன்ட்டு 200 மீட்டர் நடந்து போய் போட்டு வருது. ஒரு குழந்தை. வேதம் புதியில் சத்யராஜ் மாதிரி சவுக்கல் இப்படி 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 அடிச்சா மாதிரி இருந்தது. இந்தியன் குழந்தையா இருந்தால் போட்டிருக்கும். அங்கே வளர்ந்த டிசிப்ளினில் அது போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லுது. அப்போ 2.5 வயசு குழந்தைக்கு அவ்வளோ அறிவு இருக்குல்ல. ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர், ஐஸ்கிரீம்லேருந்து வந்த டிஷ்யூ பேப்பர், அதை வந்து அங்கே தான் போடுவேன். அப்போ யார் மாறணும்? நம்ம தான் மாறணும். ஸோ அதனால சீமான் பேசுறதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சீமான் கட்சியிலேயே வந்து எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவரு தான் முன்னேறி போயிட்டுருக்காரே தவிர நாங்கள் முன்னேறல. அது உண்மை தானே? அவர் ஃபாரின் காரில் போகிறாரு, ஃபாரின் டாக் வளர்க்குறாரு, எல்லாருமே அவர் பயங்கரமாக போயிட்டே இருக்காரு. அவர் பேசுகிறதான் ஒரு பக்கம் இருக்கே தவிர இந்த பக்கம் வேற மாதிரி இருக்குது. அதுவும் மாறணும்.
அதுலயே ஒரு பெரிய முரண் இருக்கு.
ஆமாம், அதுலேயும் முரண் இருக்குது. அதே மாதிரி விஜய் வந்து நான் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக வரல, நான் வந்து உங்களுக்கு புதுசாக ஏதாவது பண்ணுறதுக்கு தான் வரேன்றாரு. ஆனால் கடைசியாக வந்து கூட்டணி வைப்பேன்னு அந்த இடத்துல அவங்களா வந்தால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாரு. அதில் எனக்கு உடன்பாடே இல்லை. அவரோட கொள்கையில் எனக்கும் முரண் இருக்கு. ஆனால் நான் விஜயை சப்போர்ட் பண்ணுறேன். பட் ஸ்டில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது இல்லையா? கொஞ்சம் சில முரண்கள் இருக்கும். அதனால அவர் சொல்கிற அவரோட கொள்கையிலையும் முரண் இருக்குது. இப்போ சீமான் வந்து பேசுறது நல்லா இருக்குது, நிறைய விஷயம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த விஷயத்துலையும் முரண் இருக்குது.
இல்லை, இறந்த தலைவர்களை பற்றி பேசுவது நாகரிகமே கிடையாது.
காரணம் ஏன்?
அவர்கள் சொன்ன நல்ல கருத்தை எடுத்துட்டு நம்ம ஆன்வர்ட் ஜேர்னியில் போகணுமே ஒழிய அவங்க டிமெரிட்டை எடுத்து செய்வது, சீமான் இப்போ டிமெரிட் கருத்தெல்லாம் எடுக்கிறாரு, எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை, அவர் நல்ல வளர்ந்து வருகிற தலைவர், அவருடைய கருத்தெல்லாம் கேட்பேன், எல்லாம் உண்மைதான். பட் அவர் பழைய தலைவர்களை இப்படி பேசுவது என்பது ஏற்புடையது அல்ல.
அதான் இப்ப வாழ்ந்து மறைந்த தலைவர்களுடைய டிமெரிட்ஸை எடுத்து பேசுறாருன்னா தேவை என்ன இருக்கு?
அது செய்யக்கூடாது, அது தேவையே இல்லை. இறந்த தலைவர்களுடைய பாசிட்டிவ் மட்டும்தான் நம்ம எடுத்து ஃபார்வேர்டில் போகணுமே ஒழிய அவங்க டிமெரிட் எடுத்து எதிர்கருத்துக்களை எடுத்து ஒரு பகையை ஏற்படுத்துவது என்பது அவரே இப்போ உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன்.